இன்னும் 60 வருஷத்துக்கு குக் பண்ணா கூட நமக்கு இது மேல இருக்க பயம் போகவே போகாது. Hi hello friends, evening snacks பண்ணலாமா? இன்னைக்கு வந்து மரவள்ளி கிழங்க ஃப்ரை பண்ணலான்னு இருக்கேன். நான் ஒரு ஆர்வ கோளாறுல 1 கிலோ கிழங்கையும் அப்படியே இது பண்ணிட்டேன். இதை யார் சாப்பிட போறாங்கன்னு எனக்கு தெரியல. கட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, இது என்ன இவ்வளோ இருக்கு, கம்முன்னு கிழங்கு பக்கோடா போட்டிருந்தா ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸாவது ஆயிருக்கும். பச்சை மிளகா போடும்போது மட்டும் போட்ட உடனே ஒரு 10 அடி தள்ளி நின்றுடும். இல்லைன்னா மார்கழி மாசம் கோலம் போடுறதுக்கு புள்ளி வச்ச மாதிரி அங்கங்க மூஞ்சில ஒவ்வொரு டாட்டை வச்சு விட்டு போயிடும். அடுத்த நாள் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது என்னடா எரியுதுன்னு பார்த்தா அங்கங்க புள்ளி புள்ளியா இருக்கும். நிறைய இருக்கிறதுனால சரி இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். எப்பயுமே மஞ்சத்தூள் போட்டு வெறும் வெங்காயம் பச்சை மிளகா இது மட்டும் தான் போட்டு தாளிப்பேன். இன்னைக்கு கொஞ்சமாக பூண்டையும் தட்டி போட்டு அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் தூக்கலாக இருக்கட்டும், ஒரு 4 பீஸ் எக்ஸ்ட்ராவாவது சாப்பிடுவாங்களா அப்படியாவது முடியட்டும்னு சொல்லிட்டு மஞ்சத்தூள் போடாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இன்னைக்கு செஞ்சு பார்த்தேன். நிறைய பேர் வீட்டில் இப்படி செய்வாங்க. ஆனால் நான் வழக்கமாக இந்த பச்சை மிளகா இல்லை வரமிளகா இது மட்டும் தாளிச்சு போட்டு தான் செய்வேன். இன்னைக்கு அப்படி செஞ்சேன். அதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் வந்துருந்துச்சு. இதை செஞ்சு முடிச்சா அதுக்குள்ள நம்ம ரிமைண்டர் அடிச்சிருச்சு. மேலே கோதுமை காய போட்டிருந்தேன். சரி க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் காய போட்டு எடுத்து வச்சிடலாம், நாளைக்கு க்ளீன் பண்ணி நாளைக்கு அரைச்சிக்கலாங்கிற பிளான்ல காய போட்டிருந்தேன். அதை நம்ம மறந்துடுவோம் காய போட்டதை. அதனால ரிமைண்டர் வச்சிருந்தேன். அது கரெக்ட் டைமுக்கு அடிச்சிருச்சு. போய் அதையும் எடுத்துட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு வந்துட்டு நம்ம தலைவருக்கு கால் பண்ணால் கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு லோக்கலில் தான் கலெக்ஷன் போயிருக்காரு, அதனால கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னாரு. சரி அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் டிவி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நானும் டிவி பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். நம்மால் வந்துட்டாரு. வந்த உடனே என்னமோ குஷியில வந்தா கம்முனே இருக்காம எங்கிட்டயும் ஏதாவது ஒன்று வம்பிழுத்துட்டே இருந்தான்.
ஆ? என்ன என்ன லிரிக்ஸ் சொன்ன? என்ன சொன்ன? எங்கே மறுபடியும் பண்ண?
மாமழை கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா, யார் மேல கண்ணம்மா, இங்க மேல கட்டிட்டேன் சம்மதமா.
பாட்டு பாடினவங்க கூட இவ்வளோ ஃபீல் பண்ணி பாடியிருக்க மாட்டான். மனசுல எக்ஸ்பிரஷன் கிங்குன்னு நினப்பு சார்.
எஸ் எஸ்.
வரும்போதே பார்சலோட வந்தான். என்னன்னு கேட்டேன். அது ஓப்பன் பண்ணி பார்த்தா தானே தெரியும் அப்படின்னா. சரி இரு நான் உனக்காக ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன், அதை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிழங்கு ஒரு பிளேட்ல போட்டு வந்து கொடுத்தேன். இது ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாவே இல்லை, வாவ் அப்படின்னா சரி போ அவனுக்கு பிடிச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பார்சலை ஓப்பன் பண்ணா நமக்காக ஆட்டுக்கால் சூப் வாங்கிட்டு வந்திருந்தார் தலைவர். அப்படியே சளி போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்குது. இந்த கோல்டுக்கு தான் நம்ம மேல அப்படி ஒரு பாச பிணைப்பு, அதனால நம்மளை விட்டு போகவே மாட்டேங்குது. அப்புறம் இன்னொரு பார்சல் இருந்துச்சு, அதுல வந்து சிக்கன் 65 இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சு.